வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோதிடா சுஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு பதினொன்றாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அட்மிஷன் நடைபெறுகிறது. Diploma in astrology one year diploma course B S S central government approved. வாங்க தலைப்புகளை போகலாம். பதினொன்றாம் அதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன் பலன்கள். பதினொன்றாம் அதிபதி லக்கணத்தில் நின்றார் ஜாதகர் செல்வந்தராகவும் கண்ணியமானவராகவும் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும், தோற்றப்பொலிவு இருக்கும், கவிகள் எழுதும் திறமையும் சிறந்த பேச்சாற்றலும் உடையவர், லாபகரமானவர், புத்திர விருத்தி ஏற்படும். பதினொன்றாம் அதிபதி இரண்டில் நின்றால் ஜாதகருக்கு மகிழ்ச்சியான குடும்பம் இருக்கும். செல்வந்தர், உண்மையும் சமயப்பற்றும் மிக்கவர், குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்துவராகவும் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார். பொருளாதார சிரமம் இருக்காது, கல்விக்கு தடை இருக்காது. பதினொன்றாம் அதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகர் அனைத்து வேலைகளையும் திறமை உடையவராக இருப்பார். செல்வம் உடையவர், உடன்பிறப்புகள் மேன்மை அடைவார்கள். அவர்களால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டு. சில சமயம் வாத நோயினால் துன்பம் அடைய நேரிடும். பதினொன்றாம் அதிபதி நான்கில் நின்றால் தாய்வழி உறவுகளால் லாபம் உண்டு. புனித யாத்திரை பாக்கியம் கிட்டும். வீடுகள், நிலங்கள், வாகனங்கள் உண்டு. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இருக்கும். அதிகமான சொத்துக்கள் சேர்க்க முடிந்தாலும் ஜாதகர் சொத்துக்கள் முழுவதையும் அனுபவிக்க இயலாது. பதினொன்றாம் அதிபதி ஐந்தில் நின்றால் ஜாதகருக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சிறப்பான கல்வி கிடைக்கும். நேர்மை, சமயப்பற்று, பொது நல சேவை செய்யும் அருங்குணங்கள் உள்ளவர். ஜாதகர் தந்தையின் தொழிலையே செய்வார். அரசு ஆதரவு உண்டு. இன்பமான வாழ்க்கை அமையும். பதினொன்றாம் அதிபதி ஆறில் நின்றால் கடன், பகைவர் போன்றவர்களால் மிகுந்த தொல்லை, தீய பழக்கங்கள் உடையவர். கடனால் சொத்து அழியும், பொருளாதார நெருக்கடி ஏற்படும், வெளிநாட்டில் வாழ வேண்டி வரும். பதினொன்றாம் அதிபதி ஏழில் நின்றால் மனைவியின் உறவினரால் ஜாதகத்துக்கு எப்போதும் நன்மை. சுதந்திர பிரியர், நேர்மையானவர், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர், மனைவியின் சொல் கேட்டு நடப்பார். திருமணத்திற்கு பின் யோகம் ஏற்படும். பதினொன்றாம் அதிபதி எட்டில் நின்றால் ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் இருப்பினும் தொழிலில் நஷ்டம் ஏற்படும், செல்வ இழப்பு ஏற்படும், குடும்பத்தில் மூத்தவர்களுக்கு தோஷம் ஏற்படும், பிறர் பொருளை கவர வேண்டும் என்ற வேண்டாத ஆசை ஏற்படும். பதினொன்றாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் ஜாதகர் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். அறிவாளியாகவும் இருப்பார். உண்மை பேசுவராகவும் இருப்பார். சமூகத்தில் கௌரவமானவர், அனைவராலும் போற்றப்படுபவர், உயர் பதவி வகிப்பவர். அதனால் புகழ் பெறுவார். செய்யும் தொழிலில் லாபம் அடைவார். பதினொன்றாம் அதிபதி பத்தில் நின்றால் ஜாதகர் அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவார். அறிவாளியாகவும் நேர்மையானவராகவும் உண்மை வழியில் நடப்பவராகவும் சமயப்பற்று உள்ளவராகவும் இருப்பார். தனது அறிவால் வெற்றிகளை குவிப்பார். கௌரவமான தொழில் செய்வார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றில் நின்றால் ஜாதகர் தன்னுடைய செயல்களினால் லாபம் அடைவார். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு உண்டு. மூத்த சகோதரம் விருத்தி அடையும். பிள்ளைகள், மனைவி மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதாயம் அடைவார்கள்.
பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டில் நின்றால் ஜாதகர் நற்செயல்களுக்கு நிறைய செலவு செய்வார், காரியங்களில் வெற்றி பெறுவார், வெளியூர் மக்களை நண்பர்களாக பெறுவார், போஜன சயன சுகம் உண்டு, ஆனாலும் அமைதி குறைவு. பதினொன்றாம் அதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் பதினொன்றாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அதற்குரிய பலன்களை தெரிந்து கொண்டு தம் வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை பார்த்து மாற்றிக்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.